வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு மிக முக்கியமான எக்ஸ்ப்ளோசிவ் அப்டேட் பார்க்க போகிறோம். மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு ஐரோப்பிய ஊடகத்துக்கு ஜெலன்ஸ்கி ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. அப்போ அவர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Putin will Putin will die soon, not because I wish it, but because his system is rotting and he can't escape it. Putin வந்து சீக்கிரம் சாக போகிறாரு, நான் நினச்சதுக்காக கிடையாது, ரஷ்யாவுடைய சிஸ்டமே கம்ப்ளீட்டாக ராட் ஆகிருக்குது, அழுகி போயிருக்குது, அதிலிருந்து அவர் தப்ப முடியாது அப்படின்ட்டு. இதில் எதனால் இது ரொம்ப ஜென்ரிக்கான ஸ்டேட்மெண்ட்டு, பட் putin சாக போகிறாரு அப்படின்றது ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ இந்த டைமிங் நீங்கள் நல்லா கவனிக்கணும். அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்றது போயிட்டு இருக்கு. இது இது ரஷ்யாவை ஓரங்கட்டிட்டு அமெரிக்காவும் உக்ரைனும் நேரடியாக மோதிக்கிட்டதை அதை பார்த்தோம். ஒரு வழியாக அது வந்து செட்டில் ஆச்சு. அமெரிக்காவும் உக்ரைனும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்தாங்க. இப்போது சவுதியோடைய தலைநகரத்தில் இந்த பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அந்த கடற்கரை பகுதிகளில் இப்போ யுத்தம் அப்படின்றது கம்ப்ளீட்டாக நின்று இருக்கு. இந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு வார்த்தை ஜெலன்ஸ்கி ஏன் விடணும் அப்படின்ற கேள்வியை அப்போ எல்லாருமே எழுப்புனாங்க. ஏன்னா அந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது உடனடியாக எல்லாரும் ஒத்துக்க போகிறது கிடையாது. ட்ரம்ப் சொல்கிற மாதிரி நான் அஞ்சு நாளாக நிறுத்திடுவேன், ஏழு நாளாக நிறுத்திடுவேன்ட்டு இது சில மாதங்கள் எடுக்கும். இந்த நேரத்தில் ஒரு ப்ரொவோகேட்டிவான ஸ்டேட்மெண்ட், putin சாக போகிறாரு, அவங்க உள்ளே இருக்கக்கூடிய சிஸ்டமே அவர் அழிச்சிடும், அதுலேருந்து தப்ப முடியாது அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி சொல்லும்போது இதை எல்லாருமே கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தாங்க, ஏன் இந்த மாதிரி ஜெலன்ஸ்கி சொன்னார் அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய லீடிங் கொஸ்டின்ஸை ஊடகவியலாளர் இந்த மாதிரி சொல்லும்போது எதை பேஸ் பண்ணி சொல்கிறீங்கன்னு அடுத்த லீடிங் கொஸ்டின்ஸ் அவங்க கேட்டிருக்கணும். பெரிய அளவுக்கு அவங்க அதை பேசலை. அதே மாதிரி இங்கே இடத்துல ஜெலன்ஸ்கி சொல்ல வர்றது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அது மாதிரி கொலை மிரட்டல்லாம் கிடையாது, அப்படி ஒன்றும் இது கிடையாது, ரஷ்யாவுடைய சிஸ்டம் அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, உள்ளுக்குள்ளே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, putin கண்ட்ரோலில் ரஷ்யா கிடையாது, புத்தினுக்கு எதிராகவே நிறையா பேர் இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் அவர் வந்து பேசியிருந்தார். புத்தினுக்கு எதிராக கடந்த காலங்களில் அரசியல் ரீதியாக இருந்தவங்க இல்லை அவரை கவுக்கணும்னு நினச்சவங்கலாம் என்ன ஆனாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அது ஃபேமஸாக அவங்களுடைய உளவுத்துறை எஃப்எஸ்பியோடைய அந்த பாய்சன் கொடுத்து கொல்லப்படக்கூடிய நிகழ்வுகள்லாம் பல காலகட்டங்களாக நடந்திருக்கு. மர்மமான முறையில் மறக்க மரணிக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நான் பார்த்துருக்குறோம். ஒரு இந்த பேச்சு முடிஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பது ஒன்பது மார்ச் இருபத்தாறாம் தேதி ஜெலன்ஸ்கி ஒரு யூகே ஊடகத்தில் இதை பேசுகிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. putin அவர்கள் பயன்படுத்தப்படக்கூடிய பயன்படுத்தக்கூடிய அந்த பிரசிடென்ஷியல் வாகனம் கார், நீங்கள் பிரதமர் மோடி அவர்கள் வரும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய ஒரு வண்டி வரும். அந்த வண்டிக்குன்னு சொல்லி சில பிரத்யேகமான பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குது. அந்த டீட்டெயிலாக நான் போக விரும்பலை. பட் ஒரு அமெரிக்க அதிபரோ இல்லை இந்திய பிரதமரோ இல்லை ரஷ்ய அதிபரோ வரும்போது அது ஒரு ஹைலி செக்யூர்டு வாகனமாக இருக்கும். இப்போது இவர் putin அவர்கள் யூஸ் பண்ணுறது ஆர்எஸ் செனட் அப்படின்ற ஒரு லிமோசின், ஒரு பெரிய வண்டி, லிமோசின் ரக வண்டி அது. ஆர்எஸ் செனட் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வண்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு குண்டே மேலே வந்து விழுந்தாலும் உள்ளே இருக்கவங்களுக்கு எதுவும் ஆகாது. அதோடைய கிளாஸில் ஆரம்பித்து அதோட டயரில் ஆரம்பித்து அதோட நட்டு போல்ட்லேருந்து எல்லாமே புல்லட் ப்ரூஃபு. அதில் டைரக்டான சேட்டலைட் கம்யூனிகேஷன்ஸ் இருக்குது. அந்த வண்டியை நீங்கள் ஒரு ராக்கெட் லான்ச்சர் வச்சோ இல்லை நீங்கள் க்ளோஸ் ரேஞ்ச் வச்சு ஹிட் பண்ணாலோ அது பெரிய லெவலில் சேதமாகாது. அந்த மாதிரி ஒரு பல தரப்பான ஒரு பாதுகாப்பு அம்சங்கள் அது இருக்குது. இது அவங்க தெரிஞ்சு வெளியில் விட்டது, தெரியாதது எவ்வளோ இருக்கும் அப்படின்றது யோசிங்க. இன்ஃபேக்ட் சில செய்திகள் படி எடுத்தீங்கன்னா இந்த ஆர்எஸ் செனட் அப்படின்றது கிட்டத்தட்ட எதிரிக்கு எதிரிக்கு ஒரு பதில் தாக்குதல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்றதும், அந்த ரஷ்யாவுடைய அணு ஆயுதங்களையே அவங்க வந்து அந்த காருக்குள்ள இருந்து அதிபர் putin அவர்கள் இயக்க முடியும் அந்த அளவுக்கான ஒரு எக்ஸ்ட்ரீம் இதை அவங்க வச்சிருக்கிறாங்க. ஏன்னா புத்தினோடைய ஸ்டாண்ட்ஸ் என்ன, குளோபலாக அவங்க எடுத்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த காரில் திடீர்னு இப்போ அந்த கார் தீப்பிடிச்சி எரியுது. எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட உளவுத்துறையான எஃப்எஸ்பி ஹெட் குவார்ட்டரில். எஃப்எஸ்பி ஹெட் குவார்ட்டரில் இவ ஒரு காரை வடிவமைக்கிறாங்க. அதுவும் ரஷ்யாவுடைய அதிபர் போகக்கூடிய காரு. அதில் வந்து ஃபயர் ப்ரூஃப்ன்றது நிச்சயமாக ஃபஸ்ட்டு வச்சுருப்பாங்க. இப்போ இது வெடிகுண்டு வச்சு ஆச்சா, எதனால ஆச்சு, எந்த செய்திகளுமே இல்லை. அந்த கார் பற்றி எரியக்கூடிய அந்த வீடியோ மட்டும் சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகுது. ரஷ்யாவிலிருந்து வரக்கூடிய ஊடகங்கள்லையுமே இது வருது. ஸோ இந்த சம்பவம் உண்மையாக நடந்திருக்கிறது, மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டாவது, சம்பவம் நடந்த இடம் தலைநகரத்தில் அவங்களுடைய உளவுத்துறை ஹெட் குவார்ட்டர், எஃப்எஸ்பியோடைய ஹெட் குவார்ட்டருக்கு ஒரு பத்தடி தள்ளி இது நடக்குது. மூணாவது, இது ஒரு சாதாரண வாகனம் கிடையாது. ரஷ்யா அதிபர் தன்னுடைய பயணத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஹை செக்யூரிட்டி வாகனம். இப்போ இது எங்கே நடக்குதுன்னு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்டெர்னேக்கா ஸ்ட்ரீட் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரீட்டு, லுபியான்கா அப்படின்ற ஒரு ஏரியா. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஹை ப்ரொஃபைல் ஏரியா. ரஷ்யாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு, மாஸ்கோவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது தெரியும். அந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச ப்ரொடெக்ஷன், கண்ணுக்கு தெரியாத ப்ரொடெக்ஷன் அந்த அளவுக்கு இருக்கும். அந்த ஏரியாவே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சேட்டலைட்டில் எப்பயுமே மானிட்டர் பண்ணக்கூடிய ஒரு இது இருக்கும். இப்போ இந்த இடத்துல அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்தீங்கன்னா இன்ஜின் திடீர்னு தீப்பத்தி எரிய ஆரம்பிக்குது. பிறகு இன்ஜின் எரிய ஆரம்பிச்சு அதன் பிறகு அது உள்பகுதிகளில் பரவுது. உள்பகுதிகளில் பரவி டிரைவர் மற்றும் கோ டிரைவர் இந்த ஃப்ரண்ட் சீட்டில் இருக்கக்கூடியது கம்ப்ளீட்டாக பத்தி எரிஞ்சு டேமேஜ் ஆகுது. நம்ம ஊரில் சில டைம் இந்த சம்மரில் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, எலக்ட்ரிக் கார் இந்த மாதிரியான சில சில சம்பவங்கள் திடீர்னு வரும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி அது எரியறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் எல்லாம் உடனடியாக வந்து அதை அணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதன் பிறகு அவங்களுடைய எமர்ஜென்சி சர்வீஸ் வருது. சர்வீஸ் வந்த பிறகு அவங்க அந்த தீ அணைக்கிறாங்க. தீ அணைச்சு அந்த காரை கடைசியில் இது பண்ணுறாங்க. அந்த காரோடைய ஃப்ரண்ட் ஆஃப் ஃபஸ்ட்டு ஒரு பாதி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எரிஞ்சு எரிஞ்சு காலியாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
இப்போ இதற்கு சம்பந்தப்பட்ட ஒரு வல்லுநர், ஒரு ரஷ்யாவுடைய ஒரு வல்லுநர், அவர் நிறைய பிளாக்ஸ் எழுதுவார். அந்த இடத்துல நம்ம போய் பார்க்கும்போது அவங்க யூஸ் பண்ணுற பேட்டரியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஏர்கிராஃப்ட் சிஸ்டம்ஸில் வச்சுருக்காங்க. இடியட் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விமானத்தோடைய எந்த உதிரி பாகத்தை எடுத்தீங்கனாலும் அதை நீங்கள் ராங் த்ரெட் ஏற்றவே முடியாது. நீங்கள் ஒரு அது கரெக்டான முறையில் போட்டால் மட்டும்தான் அந்த த்ரெட்டு ஏறும். ஏன்னா விமானம் சம்மந்தப்பட்டது பிரேக் டவுன் ஆகி நீங்கள் கீழே இறக்க முடியாது. ஸோ அந்த விட அதிகமான ஸ்டாண்டர்ட்ஸ் அதில் மெயின்டைன் பண்ணுவாங்க. அவர் சொல்கிறாரு, இல்லை பேட்டரி தீ பிடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, இது வேற ஏதோ ஒரு சதி வேலை இருக்குது, அட்வான்ஸாக சில டெக்னாலஜிஸ்லாம் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான இதை அவர் பதிவு பண்ணுறாரு. குறிப்பாக இந்த பேட்டரி தீ பிடிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றது தான் ஒரு இன்டெலிஜென்ஸ் எக்ஸ்பர்ட்டோடைய கருத்து. அதை நம்ம வந்து புறம் தள்ளிட்டு போக முடியாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வண்டிக்கு பக்கத்தில் அந்த டைமில் யாருமே கிடையாது. இதோடைய மெக்கானிக்கல் ஃபெயிலியரா இல்லை இது வந்து ஒரு அசாசினேஷன் அட்டம்ப்டா, putin உயிருக்கு வைக்கப்பட்ட ஒரு குறியா அப்படின்றது எதுவுமே தெரியாது. அதே மாதிரி எந்த ஒரு அஃபிஷியல் இதுவுமே வரல. இப்போது இந்த காரை பராமரிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரெம்லினோ கிரெம்லினோடைய ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்கு, பிரசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்ட்டு. அதிபருடைய மாளிகையில் ஆரம்பித்து அவர் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் வரை, அது அதிபர் மாளிகையோடைய அனைத்து சொத்துக்களையும் பராமரிக்கக்கூடிய ஒரு அரசு ஏஜென்சி. அந்த ஏஜென்சியோடைய நேரடி கண்ட்ரோலில் தான் இந்த வாகனம் வருது. இது ஜஸ்ட் ஒரு வாகனம் மட்டும் இல்லை, மூணு வாகனம் வச்சுருப்பாங்க. அதை பரா ஒன்று பராமரிப்பில் இருக்கும், அடுத்தது அடுத்தது அவங்க மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். பல நாடுகளுக்கு ட்ராவல் பண்ணும்போது பிரசிடென்ட் putin அவர்கள் போகும்போது இந்த வண்டியும் அந்த அந்த பிரசிடென்ட் போகிறதுக்கு முன்னாடி, putin அவர்கள் போய் அந்த இன்னொரு நாட்டில் இறங்குறதுக்கு முன்னாடி இந்த வண்டியும் அங்கே போகணும்னா பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு இது. இந்தியா போன்ற நட்பு நாடுகளுக்கு putin வரும்போது மட்டும்தான் இந்த வண்டி அவர் விட்டுட்டு வருவார். ஏன்னா இந்தியாவுடைய பாதுகாப்பு, நம்மளுடைய எஸ்பிஜி, நம்மளுடைய எனர்ஜி கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு அப்படின்றது அவங்களுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் இணைந்து செ செயலாற்றுவாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நிறைவு தரும், அவங்க எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. ஆனால் மிச்ச நாடுகளுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட லிமோசின்றது எல்லா நாடுகளுக்கும் putin போய் சேர்றதுக்கு முன்னாடி இந்த வண்டி போய் இறங்கும் அப்படின்றத பார்க்குறோம். இப்போது இதை ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்த்து இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் டிஸ்கஷன் நடந்திருக்கு. Vladimir Zelensky Putin will die soon. நான் வந்து விருப்பப்படுறதுனால கிடையாது, நல்ல வார்த்தைகளை கவனிங்க. putin சீக்கிரம் இறந்துருவார், நான் விருப்பப்படுறதுனால கிடையாது. அவங்களுடைய உள்நாட்டு சிஸ்டம், அந்த நாட்டுடைய சிஸ்டம் கட்டமைப்புன்றது அவ்வளோ அழுகி போயிருக்கு, அதுலேருந்து putin தப்ப முடியாது. இதோடைய கிளியர் கட்டான மெசேஜ் இந்த ரெண்டு இன்சிடென்ட்டையும் வச்சு பார்த்தீங்கன்னா என்னன்னா, புத்தினோட உள்ள இருக்கக்கூடிய ஆளுங்களே புத்தினை போட்டு தள்ளுவாங்க, நான் வந்து எதுவும் பண்ணலப்பா அப்படின்றது தான் ஜெலன்ஸ்கி சொன்னது இருபத்தி ஆறு மார்ச்.
இது அந்த இன்சிடென்ட் இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை நம்ம தனியாக பார்த்தோம்னாலே அதோடைய அர்த்தம் அதுதான் அப்படின்றது தெரியும். உள்நாட்டு சிஸ்டம், உங்களுடைய ராட்டன் சிஸ்டத்தில் உங்களுக்கு எதிராக மக்கள் அங்கே இருக்கக்கூடிய யாராவது வேலை செய்வாங்க, அதுலேருந்து நீங்கள் தப்ப முடியாது அப்படின்றது தான். இப்போ இந்த இன்சிடென்ட்டு இது நடந்திருக்கு. இப்போ இதுவும் அதுவும் கனெக்டடா அப்படின்னா இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. நம்ம இல்லைன்னு சொல்லலாம். ஏன் இல்லைன்னு சொல்லலாம்னா, அந்த குறிப்பிட்ட தருணத்தில் putin அங்கே இல்லை, அந்த அந்த வண்டியில் ட்ராவல் பண்ணல, இல்லை அது அவர் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே தான் நடந்திருக்கான்ற விஷயம் நம்ம எதுவுமே தெரியாது. நான் பிரசிடென்ஷியல் விசிட் அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய க்ளோஸ் ப்ரொடெக்ஷன் குரூப் சிபிஜி அவங்களோட பாடி கார்ட்ஸ் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த டைமிங் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. நிச்சயமாக இந்த போர் கண்டினியூஸாக நடக்கணும் அப்படின்ற யாரோ வெஸ்டட் இருக்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு யாரோ பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இது எல்லாமே ஸ்பெகுலேஷன் தான், நமக்கு கிளியர் இஷ்யூ அப்படின்றது தெரியாது. ரஷ்யாவுடைய அறிக்கை என்னவா வரும் அப்படின்றது இப்போ இந்த காணொலியை ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம செக் பண்ணி பார்த்தோம், கண்டிப்பாக தெரியல. பட் ஒரு காலகட்டங்களில் கிரெம்லின் மாஸ்கோலாம் ரொம்ப சேஃபாக இருக்குது அப்படின்ற போது உக்ரைன் ஒரு பெரிய சர்ப்ரைஸை புல் அவுட் பண்ணாங்க. ரஷ்யாவோட தலைநகரத்தின் மேலே சில ட்ரோன் தாக்குதல் நடத்தினாங்க. அந்த ட்ரோன் தாக்குதலில் சுட்டு வீழ்த்தப்பட்ட ரெண்டு மூணு ட்ரோனை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அதை இயக்கியவர்கள் ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே தான் இயக்கியிருக்காங்க அப்படின்ற போது அது உக்ரைன்லேருந்து இயக்கப்பட்ட ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்ட ட்ரோன் கிடையாது. ஏன்னா ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறாயிரம் கிலோமீட்டர் இருக்கும். அப்போ ரஷ்யாவுக்குள்ளேருந்தே ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளேருந்தே இந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற போது ரஷ்யாவுக்குள்ள உக்ரைனுடைய உளவாளிகள், அவங்களுடைய உளவுப்படை அப்படின்றது, உளவுத்துறை அப்படின்றது ஒரு கணிசமான ஹோல்டு இருக்குது அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அவங்க ப்ரூவ் பண்ணாங்க. இந்த இன்சிடென்ட்ல ஜெலன்ஸ்கி சொல்லும்போது உள்ள இருக்கக்கூடிய யாராவது நிறையா பண்ணுவாங்க, அதுலேருந்து putin தப்பவே முடியாது அப்படின்னா புத்தினுக்கு நிச்சயமா ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு பவரில் இருக்கக்கூடிய ஒரு டிக்டேட்டர்ஷிப்புக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கும். அதை எதிரி நாடுகள் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கு. இது ரெண்டுத்துலேயுமே நாளைக்கு ரஷ்யா இதை உறுதிப்படுத்தினாங்கன்னா, ஆமாம் எங்கள் அதிபருடைய உயிருக்கு மேலே ஒரு அசாசினேஷன் தாக்குதல் முயற்சி நடந்தது, ஒரு கொலை முயற்சி நடந்ததுன்னு உறுதிப்படுத்தினாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வாக்கில் உலகம் உலகப்போர் ஒன்றில் உங்களுக்கு தெரியும், ஃபெர்டினாண்ட் ஆஸ்திரேலியாவுடைய அதிபர் கொல்லப்பட்ட பிறகு அது ஒரு மிகப்பெரிய ஐரோப்பிய போராக அது நடந்து முடிஞ்சது. நான் உலகப் போர்னு என்றைக்குமே சொல்ல மாட்டேன், நமக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. பட் அன்னைக்கு காலனி ஆதிக்கத்தில் இருந்ததுனால உலகம் முழுக்க சண்டை போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வந்துச்சு. அதே மாதிரியான நிகழ்வு இப்போ நிகழ்வதற்கான நிகழ்வதற்காக யார் இதை பின்னாடி இருந்து செய்கிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி வந்து ஒன்று எழுது. இந்த போர் நிறுத்தணும் அப்படின்றதுல அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப்பும் இந்த சைடு புத்தினுமே பார்த்தீங்கன்னா ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஜெலன்ஸ்கியுமே அப்படி இப்படி இது பண்ணிட்டு ஓரளவுக்கு இப்போ வழிக்கு வந்துட்டார். இந்த போர் நிறுத்தக்கூடாது, நிற்கக்கூடாது அப்படின்றதுல பல ஐரோப்பிய நாடுகள் எதிராக இருக்காங்க. அமெரிக்காவோட இப்போ இருக்க எதிர்கட்சியான டெமோக்ராட்டிக் பார்ட்டி எதிராக இருக்காங்க. இந்த ஆயுதங்களை கோடிக்கணக்கில் வழங்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எதிராக இருக்காங்க. இந்த ஆயுதங்களை வழங்குறதுக்கு நிதி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஃபண்டிங் நிறுவனங்கள் கோடிக்கணக்கான பணத்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்கவங்க இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். Best example Elon Musk.
ஸ்டார்லிங்கை கொடுத்து அவங்க மொத்த இராணுவத்தையும் ஸ்டார்லிங்குள்ளே கொண்டு வந்து இந்த பக்கமும் ஸ்டார்லிங்கை அப்படி வேற ஒரு நாடு மூலிமா, பெலருஸ் போன்ற நாடு மூலியமா சுற்றி கொண்டு வந்து அங்கே விட்டுட்டு ஒரு தனி பிஸ்னஸ்மேன் ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் அவங்க சேவையை கொடுத்துட்டு பயன்படுத்திட்டு இருக்காரு. அதில் உள்ள இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனுமே இன்னைக்கு வந்து எலான் மஸ்க் இருக்கு. எலான் மஸ்கை நீங்கள் தப்பாக எடை போட்டுறாதீங்க. ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி எலான் மஸ்க் ஏன் எக்ஸ் தளத்தை வாங்கினாருன்ற ஒரு காணொலி இருக்குது. இந்த சண்டே நம்ம ரீபப்ளிஷ் பண்ணுறோம், அதை மறக்காமல் பாருங்கள். ஸோ இந்த போர் நிறுத்தறதுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சதி நடந்துட்டு இருக்கா அப்படின்ற ஒரு பெரிய ஐயம் வந்து எழுது. இது நிச்சயமாக உக்ரைனுக்கும் நல்லது கிடையாது, உலகத்துக்கும் நல்லது கிடையாது. உங்கள் கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோஸை நம்ம டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் சேனலில் ஷேர் பண்ணுறோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.